Kalaiselvi, ஒரு பையனுடைய ஜாதகத்தை கொடுத்துக்கிறீங்க, AKKன்னு கொடுத்துருக்கீங்க இன்ஷியலில். 16/11/99 பையன் ஜாதகம்.
ஆமாம் சார்.
16/11/99.
99.
16/11/99, 7:30. 7:30 AM. பிறந்த ஊர் வேலூர் தான். வேலூர் தானம்மா?
ஆமாம் சார், ஆமாம்.
வேலூர் தான். எல்லாரும் அவங்க ஜாதகத்தை போட்டுங்க. 16/11/99, 7:30 AM, வேலூரில் பிறந்திருக்காரு. அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்காரு. மகர ராசியில் பிறந்திருக்காரு. ஸோ கரெக்டுங்களா? மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்.
Correct sir, correct.
அஷ்டமியில் பிறந்திருக்காரு, சுக்லபட்சத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் உட்காந்துருக்கு நட்சத்திரம். அப்போ லக்னம் 4ஆம் பாதத்தில் அனுஷத்தில் உட்காந்தா என்ன அர்த்தம்? லக்னம் வந்து வர்க்கோத்தம அந்தஸ்தை பெற்றிருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னம் வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்றால் என்ன அர்த்தம்? தான் புச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்லக்கூடிய ஜாதகர் இவர். அவ்வளோதான். அவங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரிசல்ட் வருது பாருங்க. அடுத்து வந்து சூரியன் துலாத்தில் உட்காந்துருக்கார். விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் உட்காந்துருக்கார் துலாத்தில். அப்போது கூட புதன் உட்காந்துருக்கார். இதை கிரக நிலையெல்லாம் பார்த்துங்க. நம்ம அடுத்து கட்டத்துக்குள்ளே போயிடுறோம். இந்த கட்டம் பாருங்க, கட்டம் சரியா இருக்கா?
சரியா இருக்கு சார்.
ஸோ இந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம் 2ல செவ்வாய் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். அவரும் வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்றிருக்கார். செவ்வாயும் வந்து உத்தராட நட்சத்திரம் முதல் பாதம், அவரும் ஸ்ட்ராங் ஆயிடுறாரு. அப்போ லக்னமும் ஸ்ட்ராங்கு, செவ்வாயும் ஸ்ட்ராங்கு. அப்போ இந்த பையன் யார் பேச்சும் கேட்க மாட்டான். அவன் என்ன சொல்றானோ அதுதான் செய்வான். அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரிசல்ட்டு நீங்களே கொண்டு வந்துடணும். அடுத்து 3ஆம் இடத்துல கேது சந்திரன் இருக்கார். அப்போ சந்திரன் கேதுவும் சேர்ந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? மன வியாக்குலப்படும், விரக்தி, வெறுப்பு, சலிப்பு இதெல்லாம் அவருக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். பட் அதே நேரத்தில் கேது 3ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா எடுத்த காரியத்தை ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல, அதை முடிக்காம விட மாட்டான். அது மாதிரி ஆள் இவர் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். அடுத்து வந்து குரு சனி 6ல போய் உட்காந்துருக்காங்க. சனி நீச்சமாயிருக்கார்.
குருவோட இணைந்திருக்கிறார். இப்போ சனி நீச்சமாக இருந்தாலும் சூரியன் நீச்சத்தை பார்க்கிறார். நீச்சனை நீச்சன் பார்த்தா உச்ச பலன். அது இல்லாமல் புதன் சுக்கிரன் வேற பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அதனால புதன் சுக்கிரன் பரிவர்த்தனால குரு சூரியனுக்கு நீச்ச பங்கம் ஆயிடுச்சு. அப்போ சனிக்கும் நீச்ச பங்கம் தான். அப்போ சனியும் ஸ்ட்ராங் ஆயிடுறார், குருவும் ஸ்ட்ராங் ஆயிடுறார். குருவும் பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தம அந்தஸ்து. அப்போ ஐந்தாம் அதிபதியும் வர்க்கோத்தமம், 2 5க்குரியவன் வர்க்கோத்தமம், லக்னாதிபதி வர்க்கோத்தமம். சரி, சூரியன் எப்படிக்கிறான் அப்படின்னு பார்த்தா அவனும் ஸ்ட்ராங்காக தாங்கிறான். 10ஆம் இடத்தினுடைய அதிபதி சூரியன் 12இல் மறைந்து நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகத்தை பெறார். அப்போ அவனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ உத்தியோகம் ஸ்ட்ராங் இருக்கு, கண்டிப்பாக உத்தியோகம் நல்ல உத்தியோகம். ஆனால் எங்கே இருக்கு உத்தியோகம்? வெளியூர்ல உத்தியோகம், அவ்வளோதான். உள்ளூர் உத்தியோகம் கிடையாது அப்படின்னு நிச்சயமாக சொல்லிடலாம். ஏழாம் இடத்தினுடைய அதிபதி நீச்சமாகி 11ல இருக்கு. அது நல்லதா கெட்டதானா? ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் கெட்டது. என்ன, ஏழாம் அதிபதி 11ல போய் உக்காந்தா பல பெண்களுடைய சிநேகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்போ நடக்கிற தசை குரு தசை, சனி புத்தி நடக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இளமை காலத்தில் குரு தசை வர்றதுனால ஒன்றும் தவறான பாதைக்கு போவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். 2 5க்குரியவருடைய தசை இல்லையா, கேதுவோட சாரத்தில் இருக்கக்கூடிய குரு இல்லையா, அதனால மேக்சிமம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்போ குரு சனி ஓடிட்டு இருக்கு, அப்போ வேலை தேடிக்கொண்டு இருக்கிறார் இவர் அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு நல்ல வேலையை தேடுறார் அப்படின்னு அர்த்தம். சரிம்மா, உங்களுடைய கேள்வி கேட்கலாமா? சொல்லுமா.
அதுதான் சார், இப்போ பேங்கிங் செக்டர் போகலாமா? பேங்க் வேலைக்கு போகலாம், போறதுக்கு சான்ஸ் இருக்கா?
இப்போ வந்து பேங்க் வேலைக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு நல்லா இருக்கணும்னு அர்த்தம். குரு வந்து 6ல் இருக்கார். 6இல் குரு ஊரில் பகை அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்போ 6ல் குரு இருந்துச்சுன்னா ஊரில் ஏன்டா பகை வருதுன்னா, அந்த குரு 6ஆம் இடத்துலேருந்து 10வது 5வது பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார், 2ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ 10ஆம் வீட்டின் மூலமாக பணம் சம்பாதித்து 2ஆம் வீட்டின் மூலமாக பணத்தை ஈட்டக்கூடிய சேமிப்பு வைக்கக்கூடிய மனிதர் அப்படின்னு அர்த்தம். அதனால குரு வந்து பண்றார். அப்போ பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா குரு வந்து 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார், 10க்குரிய அதிபதியையும் பார்க்கிறார், லக்னாதிபதியையும் பார்க்கிறார். அதனால லக்னாதிபதியே பாவஸ்புடத்துல பார்க்க முடியாது அவரு.
அதனால 10ஆம் அதிபதியே பார்க்குறாரு, 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. முக்கியமாக 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. அதை முடிவு பண்ணிக்கலாம். அப்போ 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குதுன்னு தான் சொல்லலாம். என்ன கேட்டால், ஏன்னா நடப்பு தசையும் குரு தசையாக இருக்கிறதுனால பேங்கிங் செக்டருக்கு ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம். சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் 2028 சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. 2028 வரைக்கும் சனி புத்தி இப்போ தான் ஸ்டார்டடு, சுய புத்தி முடிஞ்சு. ஆனாலும் சனி புத்தி ஸ்டார்ட் ஆனதுனால சனி புத்தி வந்து கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னா கொடுக்கறதுக்கு தான் பாசிபிலிட்டி நிறைய இருக்கு அப்படின்னு என்னுடைய கருத்து. அதனால கொடுக்கும்.
அது சனி புத்தி முடியதுங்காட்டி வேலை கிடைச்சிருங்களா?
கிடைச்சிடும், கண்டிப்பாக கிடைச்சிடும். சனி புத்தி முடியுது இன்னும் 2 வருஷம் இருக்குது, 2.25 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதுக்குள்ளே கிடைச்சிடும், டெஃபினட்டாக கிடைச்சிடும். அதனால இந்த முயற்சி பண்ண சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
சார், பேரண்ட்ஸ் மேல பாசமா இருப்பானா? அதுதான் இப்போ.
இப்போ பேரண்ட்ஸ் மேலே பாசமாக இருப்பாரா அப்படின்னு அடுத்த கேள்வி நீங்களே கேட்கணும். நீங்களே முடிவு பண்ணுங்க. பேரண்ட்ஸ் மேலே பாசமாக இருப்பாரான்னா இவர் யார் மேலேயும் பாசமாக இருக்க மாட்டார், கண்டிப்பாக, நிச்சயமா. அதில் எந்த விதமான சந்தேகமும் கொஞ்சம் கூட கிடையாது. அப்போது ஏன்னா சந்திரன் கேது காம்பினேஷன் எப்போ வந்துச்சோ உலகமே வெறுக்கும் வாழ்க்கையில். அப்போ உலகத்தில் யார் மேலேயும் அட்டாச்மெண்ட்லாம் இருக்காது, வாய்ப்பே கிடையாது. லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு உட்காந்துருக்கு. அப்போ பாக்கியஸ்தானத்துல ராகு உட்காரும் போது என்ன அர்த்தம்? அப்போ எங்க எங்க போகங்கள் இருக்கிறதோ அந்த இடமெல்லாம் இவர் தேடி போவாரே தவிர இதை வந்து அட்டாச்மெண்ட்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இல்லவே இல்லை. ஆனாலும் வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்க தனித்து தான் வாழ்வாங்க.
பையனை சார்ந்து இருக்க முடியாது.
பையன் காசு ஒன்றா கொடுப்பாரே தவிர அந்த தொடர்ந்து கூட இருக்க முடியாது.
சரி, கல்யாணத்துக்கு அப்புறமா லைஃப் நல்லா இருக்குமா அவருக்கு?
ஒன்றும் இவருக்கு எப்பவுமே லைஃப் நல்லா தானே இருக்குது. இவர் பிடிச்ச சொல்றாரு, இவருக்கு ஒன்றும் குறையே இல்லையே இவருக்கு.
நல்லா தான் இருக்குது. குறை இல்லதான் சார், இது ஒண்ணுதான், அவங்க பேரண்ட்ஸா கவனிக்க மாட்டேன்றாங்க, அதுதான் கவலையா இருக்கு.
எப்பவுமே கவனிக்க மாட்டாரு.
நம்புறது வேஸ்ட்.
அல்ல, எதுக்கு இப்போ பிள்ளைய பெற்றுட்டு பிள்ளைய நம்புறது வந்து அப்போ அப்பா அம்மாவுக்கு முட்டை புத்தி இல்லாதவங்கன்னு அர்த்தம். அப்பா அம்மா புத்தி இல்லாத அப்பா அம்மாவை வச்சுன்னு இருக்கிறது நியாயமா? தப்பு இல்லை சொல்லு.
சார், ஒரு பையன் காப்பாத்துவான்னு ஒரு இதுதானே சார் எல்லாருக்குமே இருக்கும், பையன் நம்மள காப்பாத்துவான்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் கேட்டது.
அப்ப வந்து அப்பா அம்மா வந்து புத்தி இல்லாதவங்க, இன்எஃபிஷியன்ட்னு அர்த்தம். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எப்போ நம்புறாங்களோ கண்டிப்பா அவங்க வந்து ஏமாந்து போவாங்கன்னு அர்த்தம். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதுல எப்படிமா பண்ண முடியும்? 9ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. 9க்குரியவன் வந்து சந்திரன் கேதுவோட சேர்ந்துட்டான். காரகன் சூரியன் வந்து 12ல போய் மறைஞ்சிட்டான். 4ஆம் இடத்தினுடைய அதிபதி 6ல போய் மறைஞ்சிட்டான். அப்போ மாத்திரு காரகனும் மறைஞ்சு போயிட்டான், புத்துரு காரகனும் மறைஞ்சு போயிட்டான், சாணாதிபதியும் மறைஞ்சு போயிட்டான். அப்போ எப்படி இவர் காப்பாற்றுவாரு? வாய்ப்பே கிடையாது. அது
சார், இந்த குரு சொல்லுங்க.
நடக்கிறது குரு தசை வேற. அவங்க பாட்டு அவங்க சாப்பிடுவாங்க, நமக்கு என்ன வச்சு நாம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம்.
இது வந்து குருவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால இது பிரம்மஹத்தி தோஷம் ஒரு பரிகாரம் எதுனா பண்ணணுமாங்க சார்?
பிரம்மகத்தி தோஷம்லாம் கிடையாது இதுல. என்ன அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல குழந்தைகள் பிறக்கும் இவருக்கு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா இவருக்கு வந்து பைத்தியக்காரன் மாதிரி இவர் இருப்பாரு, அவ்வளவுதான். ஏன்னு கேட்டா சனி சந்திரன் கேது காம்பினேஷன் போயிடுச்சு. அப்ப சனி சந்திரன் காம்பினேஷன் போனதுனால பைத்தியக்காரனுடைய நிலைமை என்னவோ அந்த நிலைமையில இருப்பார். ஆனா பைத்தியக்காரன் கிடையாது.
மிச்ச பேரை தான் பைத்தியக்காரனா இருக்கிறான்.
ஆமா, பைத்தியக்காரன் கிடையாது, பைத்தியக்காரன் மாதிரி இருப்பார், அவ்வளவுதான்.
Okay sir.
ஆமா, இவர் வந்து சித்தம்போக்கு சிவம்போக்கு, எதுலையுமே பற்று அற்ற நிலை.
அதுதான் சார், முன்னெல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுருந்தான், இப்ப அதை விட சுத்தமா விட்டான், சாமியை கும்பிடுறது கிடையாது.
தேவையே இல்லை, சாமி எது கும்பிடணும்? ஒண்ணு முடியாதவன் தான் சாமி கும்பிட்டுனுப்பான். ஐயோ சாமி என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு. உன்னால முடியும் நம்பிக்கை இருக்கும்போது நீ முயற்சி பண்ண முடிஞ்சு போற. கரெக்டா? அதுக்காக சாமி கும்பிடணுமா? நம்மளுடைய செயல்களை செய்யாமல் சாமி கும்பிடக்கூடாது. இப்போ அவன் செயல் செய்ய ஆரம்பிச்சுட்டான் உங்க பையன். இது வரைக்கும் செயல் செய்யாம இருந்தா ஆனால் சாமி கும்பிட்டான். நல்லா புரிஞ்சுக்கிங்க.
Okay sir.
அப்போ இது வரைக்கும் வேலை ஒன்றும் செய்யல, அதனால அப்பா அம்மா சொன்னதை கேட்டான். இப்போ வந்து வேலை செய்ய திறமை வந்துருச்சு, அப்பா அம்மா பேச்சை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அப்பா அம்மா வந்து இவனை விட புத்திசாலி கிடையாது. அதனால இவன் முடிவு பண்ணிட்டான், சரி அப்பா அம்மா சொல்றதெல்லாம் அபத்தமா இருக்குதுப்பா, நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம வழியில நம்ம போவோம் அப்படின்னு இவர் போறாரு. வேற வழி கிடையாது. ஜாலியா இருப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு ஸ்ட்ராங்கா இருக்காரு ஜாதகத்துல. என்ன எல்லா கிரகங்கள் வந்து சந்திர கேந்திரத்துல சூப்பரா இருக்கு. நிறைய பெரிய பணக்காரன் ஆயிடுவான் இவன், பெரும் பணக்காரன் ஆயிடுவான்.
அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
வெளியூர் வேலையில விட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதான் பேங்க் எக்ஸாம் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பேங்க் எக்ஸாம்
அது வரைக்கும் ஒரு வேலை, அது வரைக்கும் ஏதோ ஒரு வேலையை செய்ய சொல்லுங்க. ப்ளஸ் வந்து பேங்க் எக்ஸாம் படிக்க சொல்லுங்க. வெறும் பேங்க் எக்ஸாமுக்கு வரைக்கும் படிக்கிறான்னா வீட்டில் சேர்க்காதீங்க, அடிச்சு வெளியே தள்ளிடுங்க.
புரியல சார், வேலை செஞ்சுனே படிக்க சொல்றீங்களா?
வேலை செஞ்சுனே படிக்கணும், அப்பதான் கஷ்டம் தெரியும்.
ஆமா,
இல்லைன்னா படிக்க மாட்டான். சந்திரன் கேது வந்துச்சுன்னா எப்படி படிப்பான்? அவன் பைத்தியக்காரன் மாதிரி உட்கார்ந்து இருப்பான், படிக்க வாய்ப்பே கிடையாது.
ஆமா சார், ஆமா. சிஏ படிக்கிறேன்னு ஒரு 2 வருஷம் வேஸ்ட் பண்ணான். வீட்லயே படிக்கிறேன் படிக்கிறேன்
வேஸ்ட் தான் பண்ணுவான். ஏன்னா அப்பா வந்து சந்திரன் 9க்குரிய சந்திரன், 4க்குரிய சனி எல்லாமே வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த சொத்தை வந்து காலி பண்ணணும். அதுக்கு என்ன வழின்னு பார்க்கறான். அதனால அந்த சொத்து காலி பண்ற வரைக்கும் இப்படிதான் இருப்பான். அதுக்குதான் ஏதோ ஒரு வேலையில விட்டுடுங்க, விட்டுட்டு படிக்க சொல்லுங்க, அவ்வளவுதான் நல்லது. ஓகே சரி, வேற என்ன பாயிண்ட்ஸ்மா சொல்லுங்க.
sir, thank you sir.
சார் ஒரு டவுட் சார், அவங்க அந்த 9ல ராகு இருக்கிறதுனால அவங்க அப்பா வந்து நாத்திகத்துல அதிக ஈடுபாடு உள்ளவரா இருப்பார்.
நாத்திகனா?
நாத்திகனா தான் தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஜாதகத்துல நிறைய பார்த்திருக்கேன்.
நாத்திகனா இருக்க மாட்டாரு, ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் பர்சனா இருப்பாரு சார், ஜாலியா இருப்பாரு அவங்க அப்பா.
அவர் ரொம்ப சாமி கும்பிடுவார் சார், ரொம்ப சாமி கும்பிடுவார்.
அதாவது
ஆத்திகம் ரொம்ப ஆன்மீகம் ஜாஸ்தியா.
ஆன்மீகம் என்பது வேறு, பக்தி என்பது வேறு. அப்ப இவர் வந்து பக்திமான், அவ்வளவுதானே தவிர ஆன்மீகவாதி கிடையாது.
Okay sir.
சரி சார்.
உங்க வீட்டுக்காரர் வந்து பக்திமான், சாமி கும்பிடுவார். சாமி கும்பிடுறவங்க கண்ணை மூடி சாமி கும்பிடுறவங்க ஆன்மீகவாதி கிடையாது. கண்ணை திறந்து சாமி கும்பிடுறவங்க தான் ஆன்மீகவாதி. பக்தி மார்க்கம் வேற, ஆன்மீகம் வேற. ஆன்மீகத்து பக்தி, ஆன்மீகத்துக்குள்ள நுழையத்துக்கு பக்தி மார்க்கம் உதவி செய்யும், அவ்வளவுதான்.
சார் இவனால அவங்க அம்மாவோட மனநிலை ரொம்ப பாதிச்சிச்சு. நான் இல்ல, தங்கச்சி பையன் அவன். ரொம்ப மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு அவருக்கு.
அவங்க அம்மா மென்டல் ஆனாலும் ஆயிடுவாங்கம்மா சீக்கிரம். இவன் மென்டல் ஆகிறானோ இல்லையோ, அவங்க அம்மா மென்டல் ஆயிடுவாங்க. ஏன்னா சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கு, சனி பார்க்குது இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்?
எப்ப பார்த்தாலும் இவனை பத்தி தான் கவலைப்பட்டுனே உட்காந்துருக்கா.
அதுதான் இவனை வந்து வீட்டுல இருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி எங்கன்னா ஒரு ஊர்ல விட்டுருங்க, சரியாயிடும்.
அதுதான் எப்ப வேலை கிடைக்கும்னு பாத்துட்டு இருக்கோம் நாங்க. வேற இல்ல,
பார்த்துனே இருக்க வேண்டியதுதாம்மா, அது மாதிரி தான்.
ம் சரி, ஓகே சார்.
சரிம்மா, ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you.
சந்தோஷம், thank you.